திருக்குறளில் அமையும் எழுநூறு குறள் வெண்பாக்களை உள்ளடக்கிய பொருட்பால் குறித்த சர்வதேச மாநாடு இந்த மாதம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய நாட்களில் ஆறாவது அனைத்து உலக திருக்குறள் மாநாடு கனடாவில் உள்ள டொராண்டோ பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. சென்னையில் உள்ள ஆசியவியல் நிறுவனமும் கனடா நாட்டில் உள்ள டொராண்டோ பல்கலைக்கழகமும் டொராண்டோ தமிழ் சங்கமும் ஈகை அறக்கட்டளையும் இணைந்து மாநாட்டை நடத்தின. திருக்குறளை உலக நூலாக அறிவிக்க செய்யும் முயற்சியில் இந்த மாநாடு திருப்புமுனையாகும். பல்வேறு நாடுகளை சார்ந்த திருக்குறள் அறிஞர்கள் பொருட்பால் குறித்து ஏறத்தாழ அரிய நூற்று நாற்பது ஆய்வு உரைகளை வழங்கினார்கள். உலக புகழ்பெற்ற டொராண்டோ பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த உலகளாவிய மாநாட்டிற்கு கனடா நாட்டின் பிரதமர், தமிழக முதலமைச்சர் போன்ற பல பெருமக்கள் வாழ்த்துரை வழங்கினர். கனடா நாட்டின் பல்வேறு அமைச்சர்களும் இத்தமிழ் திருத்திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களோடு நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அறிஞர்களும் இணையம் வாயிலாக தொண்ணூறு அறிஞர்களும் வழங்கிய ஆய்வு முறைகள் செவிக்கு தேனாக அமைந்தது. மிக அருமையாக வழங்கப்பட்ட மாலை நேர கலை நிகழ்ச்சிகள் அனைவரையும் வியக்க வைத்தது. மொழி கடந்து, இன பாகுபாடுகளை கடந்து மிக தொலைவில் உள்ள கனடா நாட்டில் ஒலித்த இந்த மாநாட்டின் குரல் தமிழர்களுக்கு உலகளாவிய நிலையில் ஒரு மைல்கல் ஆகும். தமிழ் பண்பாட்டு மையமும் திருக்குறள் ஆய்வு மையமும் தனித்தனியாக அமைப்பது தொடர்பாக பல தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன. திருக்குறள் உரைகள், மொழிபெயர்ப்புகள் ஆகியவற்றை உலக அளவில் தரப்படுத்துவது குறித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வருகின்ற ஜனவரி மாதம் பாரிஸ் நகரில் யுனெஸ்கோ துணையோடு திருக்குறள் தொடர்பான சிறப்பு மாநாடு நடத்துவது குறித்து அறிவிக்கப்பட்டது.
Yeah.